அனைவருக்கும் மாலை வணக்கம். vetri padigal YouTube channel மூலமா வாழ்வின் வழிகாட்டி அப்படிங்கிற நிகழ்ச்சியில உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ இந்த யூடியூப் சேனல் மூலமா ஆஹ் பேச ஆரம்பிச்சதும் நிறைய பேர் வந்து கால் பண்றீங்க. அதாவது நான் மருத்துவ ரீதியா இருக்கிறனால வந்து மருத்துவம் சார்ந்த கேள்விகள் நிறைய வருது. அப்போ மருத்துவ ரீதியா நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய வந்து கால் பண்ணி இல்லை பாருங்க பண்ண முடியறதில்லை. நீங்க முடிஞ்ச அளவுக்கு மெசேஜ் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, என்னங்கிறத பார்த்து உங்களுக்கு கால் பண்றேன், இல்லை மெசேஜ் போடுறேன், சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஜாதக ரீதியான விஷயங்களை பார்ப்போம். இப்போ ஒரு ஒரு ஒருத்தருடைய ஜாதகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில என்ன கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறது தான் ஜாதகம். அப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறப்புல இருந்து அந்த லக்னம் சொல்ல முடியாது, அந்த லக்னத்திலிருந்து ஒவ்வொரு பாவமா நம்ம பிரிக்கலாம். அப்படி பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பஸ்தானம் எப்படி அமையும், தாய் எப்படி இருப்பாங்க, தந்தை எப்படி இருப்பாங்க, அதே மாதிரி அவங்களுடைய லாபஸ்தானம், நண்பர்கள் எப்படி அம்மா அமைவாங்க, தொழில் எப்படி அமையும், படிப்பு எப்படி அமையும் அப்படிங்கிறத வச்சு நம்ம சொல்லலாம் இல்லையா? அப்ப அந்த ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா லக்னம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவருடைய குணாதிசயம், அதை வச்சு நம்ம சொல்லலாம். இப்போ ஒரு ஜாதகம் பிறந்திருக்கார், அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத அந்த ஜாதக பிறந்த நட்சத்திரத்தை வச்சு நம்ம சொல்லலாம், சரிங்களா? இப்போ லக்னம் அப்படின்னா என்ன அப்படின்னா லக்னத்தை வச்சுதான் அவருக்கு என்ன கிடைக்கும்னா லக்னாதிபதி நல்ல முறையில், அதாவது மறைவு ஸ்தானத்துல இல்லாம சுப பார்வையோடையும் சுப பாவத்திலையும் அமர்ந்திருந்தா அவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து அசுப கிரகத்தோட பார்வை இருந்தது அப்படின்னா லக்னாதிபதி லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்துல சனி பகவான் இருக்கார் அப்படின்னா அவங்க வந்து, ஏன்னா சனி பகவான் எடுத்தோம்னா ஒரு அசுப கிரகமா சொல்றோம். ஆனா வந்து அந்த சனி பகவான் அப்படிங்கிறது நிதானமா கொடுக்கக்கூடிய கிரகம்னு சொல்லலாம். அப்ப லக்னம் அப்படிங்கிறது நிதானமா செயல்படும். அப்ப ஜாதகர் எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமா செய்யக்கூடியவரா இருப்பார். ஆனா அதை செய்யக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது நிலையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கான்பிடென்டா பொறுமையா செய்வார், இருந்தாலும் நிறைய கான்பிடென்டா செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். லக்னாதிபதியுடைய அமைப்பு அப்படின்னு சனி பகவானுடைய லக்னத்துல இருக்கும் பொழுது. இதே இரண்டாம் இடம் அப்படின்னு எடுத்தோம்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். அவருடைய வாக்குஸ்தானம், ஒருத்தர் எப்படி பேசுவார் அப்படிங்கிறத வச்சு கூட நம்ம லக்னத்தை வச்சிருக்கோம். ஏன்னா ரெண்டு இரண்டாம் இடம் பேச்சு திறமை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த கிரக அமைப்பு எப்படி அமையுதோ அது சார்ந்த விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஹலோ, ஹலோ
ஆ சார் வணக்கம் சார். டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்களா?
அம்மா சொல்லுங்கம்மா. இல்ல உங்க கேள்விகள் என்னம்மா?
என்னுடைய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா,
புரியலமா கொஞ்சம்.
ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் பற்றி கேட்கணும்.
ஆ சொல்லுங்கம்மா. Husband date of birth வேண்டாமா, ஏதோ ஒரு நம்பர் சொல்லுங்க.
Date of birth date of birth
பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
பன்னெண்டு இல்லைங்களா?
ஆ லைன் வேணுமா? அம்மா இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க கணவரை பத்தி கேட்குறீங்க இல்லைங்களா? கணவருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அப்போ
அண்டர்ஸ்டாண்டிங் ஒய்ஃப் ஒய்ஃப் எப்படி அண்டர்ஸ்டாண்டிங்?
ஆ அதுதான்மா, கணவரை பத்தி கேட்குறீங்க, கணவருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஹ் சனியினுடைய ஆதிக்கத்துல இருக்கிறதுனால நான் அதே ரெண்டு பேருக்குமே ஒரு பிரச்சனைகள் எப்பயுமே போய்கிட்டே இருக்குமா, சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
அவருடைய அவருடைய மைண்ட் செட், அவருடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுயநலமா இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கும், சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
ஏன்னா தன்னை பத்தியே வந்து அதிகமா யோசிப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தனக்காக நிறைய செஞ்சுக்குவாரு, ஆனா குடும்பத்தை யோசிக்கவே மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ சரிங்க சார்.
நிறைய வந்து வெளியே சுத்தக்கூடிய அமைப்பு, அதாவது வெளியில நண்பர்கள் வட்டாரத்துல நிறைய பழகக்கூடிய அமைப்பு இருக்கும்.
சரிங்க சார்.
அதனால பாத்தீங்கன்னா குடும்ப ரீதியான விஷயங்கள்ல சரியான ஒரு ஈடுபாடு இல்லாம ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குமா.
சரிங்க சார்.
வேற என்னம்மா சொல்லுங்க.
இது எத்தனை நாளைக்கு சார் இப்படியே இருக்கும்?
அம்மா பாத்தீங்கன்னா அம்மா இன்னொரு ஒரு வருஷத்துக்கு இப்படிதாம்மா போய்கிட்டு இருக்கோம்.
அப்படியா சார்?
ஆமாம்மா ஆமாம்மா. அதாவது குடும்பத்தை பத்தி அவர் யோசிக்கிற எண்ணமே இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய சந்தோஷத்தை மட்டும்தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஆ ஆ
நம்ம பார்த்தீங்கன்னா எப்படி உங்களை நேரெடுத்து பார்ப்பாரு, உங்க கூட எப்பயுமே ஒரு வீட்டுக்குள்ள வந்தாலே பார்த்தீங்கன்னா கீரியும் பாம்புமா இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கும்.
வேண்டாம் வெறுப்பா நினைக்கக்கூடிய அமைப்புல தான் இப்போ போயிட்டு இருக்கோம். இன்னொரு ஒரு வருஷ காலகட்டங்கள் இப்படிதான் இருக்குமா? சரிங்களா? நீங்க வந்து ஆஹ் அதாவது அம்மன் கோவில் வழிபாடு எடுத்துக்கோமா. எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த தாக்கங்கள் குறையும், கொஞ்சம் மனம் மாறக்கூடிய அமைப்புல இருக்கும். அது சாந்தமான அம்மன் பக்கத்துல, உங்க வீட்டு பக்கத்துல சாந்தமான அம்மன் இருப்பாங்க. சரிங்களா? அவங்களுக்கு பாலாபிஷேகம் பண்ணுங்க. பாலாபிஷேகம் பண்ணும்போது ஒரு மாற்றங்கள் தெரியும். சரிங்களா? இப்போ அதாவது ரொம்ப வந்து ஆக்ரோஷமா இருக்கக்கூடிய நபர் கொஞ்சம் சாந்தமாவாரு. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடும்ப சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானங்கள் கிடைக்கும். ஏன்னா ரொம்ப வந்து ஒற்றுமை ஏற்படாது. ஒரு வருஷ காலகட்டத்துக்கு ஒரு ஒரு பாதிப்பு இருக்கும். அதனால அந்த பாதிப்பு பெருசா இல்லாம கொஞ்சம் நிதானமா போயிட்டு வச்சுக்கோங்களேன். சரிங்களாமா?
அதான் சார் பயம் சார். ஃபர்ஸ்ட் எப்படி கேட்க போறாங்கன்னு ஒரு பயம்.
இதை பயப்பட வேண்டியது இல்லைம்மா, அது மாறிடுவாரு. சரிங்களா? அது ஒரு வருஷத்துக்கு தான் இருக்கும். ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல ராகுவோட அமைப்புல ராகுவோட பார்வையில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ராகு பயிற்சி ஆகும்போது கொஞ்சம் நல்லா இருக்குமா. ஒரு வருஷம் வந்து ராகு பயிற்சி ஆகும். ராகு பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாவே வந்து உங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிருவாரு. குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக அமையும். சரிங்களா? இப்ப கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போக வேண்டியதா தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் கோபம் ஜாஸ்தியா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால அதையும் நீங்க குறைச்சிக்கங்க. குறைச்சிக்கிட்டீங்கன்னா புரியல சொல்லுங்க.
கொஞ்சம் நல்லா தான் சார் பேசிட்டு இருந்தாரு. ரெண்டு மாசம் தான் சார் அவருக்கு கல்யாணம் ஆகி.
ஆ
இப்பதான் சார் சேஞ்ச் ஆயிட்டாரு. நிறைய நான் தான் சார்
ஆ
நிறைய சேஞ்ச் ஆயிட்டாரு சார். அதான் சார்.
அம்மா அது மாறிடுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்படி ஏன்னா ராகுவோட அமைப்பில் இருக்கிற பார்த்தீங்கன்னா ராகுனா என்ன, ஒரு சீரக்கூடிய பாம்பு மாதிரி ஒரு கோபம் இருக்கு. வேண்டி எப்ப பார்த்தாலும் ஒரு கோபத்தை சீட்டக்கூடிய அமைப்புல இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால நீங்க தெய்வ வழிபாடு எடுத்துக்கீங்க. அம்மன் கோவில் தெய்வ வழிபாடு, பாலாபிஷேகம் பண்ணுங்க. பாலாபிஷேகம் பண்ணும்போது ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. சரி, நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
இப்போ நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ வாக்குஸ்தானம், பேச்சு திறமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அந்த இடத்துல எந்த மாதிரி கிரகங்கள் அமையும் போது அவங்களுடைய பேச்சு திறமை இருக்கும் அப்படிங்கிறதான். இப்ப சனி பகவானே எடுத்துக்கலாம். சனி பகவான் அங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆஹ் கொஞ்சம் கேட்க முடியாத அளவுக்கு வார்த்தைகள் பேசுவாங்க அப்படிங்கிறதான். ஆஹ் அதை நம்ம என்ன சொல்றது, நிறைய வந்து பேட் வேர்ட்ஸ் நிறைய எடுத்துக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பேசும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு கீழ்த்தரமா பேசக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா அதனுடைய அமைப்பு அப்படிதான் வரும் அப்படிங்கிறது. அப்போ ஒரு பேச்சுவார்த்தை அப்படி இருக்கும்போது நிதானமா பேசுவாங்க. இதே பார்த்தீங்கன்னா சுப பார்வை இருக்கு அப்படின்னாலே அவங்க பார்த்தீங்கன்னா சாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இல்லை அம்மான்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு மரியாதை கொடுத்து பேசுவாங்க. இதே அசுப கிரகமா இருக்கு, இல்லை அசுப நட்சத்திரமாக இருக்கு, அசுப நட்சத்திரத்தில் இருக்கிற அப்படின்னா கட்டாயம் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம கேட்க முடியாத வார்த்தைகளா இருக்கும். சண்டை வந்துட்டாலே அவங்களால அடக்க முடியாது, அந்த அளவுக்கு நம்ம இந்த வார்த்தைகளை கேட்டிருக்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த அளவு வார்த்தைகள் வரும். ஏன்னா அந்தந்த கிரக அமைப்பு இருக்கு. ஒருத்தருக்கு லக்னாதிபதி எல்லாம் அமைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சிறப்பா கிடைக்கும். அதே மாதிரிதான் ஏன்னா அசுப பார்வையோ அசுப கிரகங்களோ அதை உட்காரும் பொழுது லக்னாதிபதி பாதிக்கப்படுறாரு. அதே மாதிரி ரெண்டாம் இடம், அப்புறம் மூணாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த முயற்சி ஸ்தானம் அதே மாதிரிதான் முயற்சி வெற்றி எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணு ஆறு குறிக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். அப்போ ஒருத்தர் முயற்சி பண்றாருன்னா அந்த முயற்சியில வெற்றி கிடைக்கணும்னா அந்த இடத்துல கிரக அமைப்பு நல்லா இருக்கும். அப்போ ஒரு வேலை முயற்சி பண்றாருன்னா அந்த இடத்துல இருக்கிற கிரக அமைப்பு நல்லா இருக்கும். எதுக்காக இருந்தாலும், ஒரு திருமணமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணம் பொருட்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, முயற்சி ஸ்தானங்கள். ஏன்னா நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூணாம் பாவம். அப்ப அது மூணு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். ஒருத்தருக்கு சிறப்பா இருந்துச்சுன்னா அவர் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னா. நாலாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தாய் ஸ்தானத்தை குறிக்கும். அதே மாதிரி வாகனம், வீடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய சுகஸ்தானம். அப்ப நாம சுகபோகமா வாழ போறோமா இல்ல கஷ்டப்பட்டு வாழ போறோமா அப்படிங்கிறது நாலாம் இடத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணலாம். ஏன்னா நம்மளுடைய தாய் எப்படி கஷ்டப்படுறாங்க, இல்ல தாய் நல்லா இருக்காங்க, தாய் மூலமா நமக்கு அனுகூலம் இருக்கா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நாலாம் பாவம் குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கு. அப்ப நாலுக்குரிய நல்லா இருந்தார் அப்படின்னா, இப்ப நாலுக்குரிய லக்னத்துல இருந்தா அப்படின்னா தாயை அவரோட வழிபாடு பண்ணணுங்கிறதுதான். அப்ப டெய்லியுமே தாயினுடைய பாதத்தை தொட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த லக்னாதிபதி நாளை இருந்தாலும் இதை தாராளமா பண்ணலாம். தாய்க்கு முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணணும். சில பேர்லாம் பார்த்துருக்கோம், சில குடும்பத்துல தாயை போட்டு அடிக்கிறவங்க உண்டு, தாயை போட்டு பேசுறவங்க உண்டு இல்லையா? அதெல்லாம் என்ன அசுப பார்வைகளோட பாதிப்பு தான். அப்ப லக்னாதி அதாவது நான் நாலாம் அதிபதி கூட அசுப கிரகமான சில ராகுவோ கேதுவோ இல்லை சனி பகவானோ சேர்றாரு அப்படின்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னா அம்மாவை போட்டு அடிக்கிறவங்க இருப்பாங்க. ஏன்னா நிறைய பார்க்கணும் இல்லையா? நியூஸ்ல பார்க்குறோம், இல்லை நம்ம பக்கத்துல கேள்வி போடுறோம், அம்மாவை தகாத வார்த்தையில பேசுறவங்க இருக்காங்க இல்லைங்களா? அப்படி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் அதிபதி கூட அசுப கிரகங்களான சனியோ ராகுவோ கேதுவோ சேர்ந்து இருந்தார் அப்படின்னா கட்டாயம் அந்த ஒரு தாக்கம் இருக்கும். இது செவ்வாயா இருந்தால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கோபம் முன்கோபம் வரும், இருந்தாலும் ஒரு பாசத்தன்மை இருக்கும் அப்படிங்கிறதா. அப்ப பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது அசுப கிரகங்களால அதிகப்படக்கூடாது. அப்படி இப்போ தாயை பத்தி சொன்னாங்க நாலாம் இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சுகஸ்தானம் வீடு வாசல்ங்கிறது அப்படிதான். அப்போ ஒரு வீடு அமைகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சுப பார்வையோட இருந்ததுன்னா நல்ல வீடா அமையும். இதே சுப பார்வையோட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, அதாவது இருக்க முடியாது சொல்ற ஒரு ஆஹ் வீட்டு அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒண்ணு ஏதோ ஒரு ப்ராப்ளத்துல அமையும் வச்சுக்கோங்களேன். நம்ம அங்க வசிக்கப்பட முடியாத அளவுக்கு நம்ம நம்மளுடைய இதுக்கு தகுந்தாம இல்லாம நம்ம ஒரு மக்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது கசகசப்பான இடங்கள்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஏன்னா சனி பகவான் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல டிச்சு இந்த மாதிரி ஒரு கசகசப்புன்னு சொல்லுவோம். சாக்கடை சார்ந்த விஷயங்கள், இந்த ஜன கூட்டங்கள் அதிகமா இருக்கும், அந்த இடத்துல ஒரு அருவருப்பு தன்மையை தாண்டி போற மாதிரி இருக்கும் ஒரு வீடு அமைப்பு அப்படிங்கிறது. இப்போ கேது இருக்காரு அப்படின்னா கேது ராகு எல்லாம் சம்மந்தப்படும் போது, கேது சம்மந்தப்பட்டாங்கன்னா அது முஸ்லீம் ஏரியாவா இருக்கும், ராகு சம்மந்தப்பட்டாருன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாலம் கிறிஸ்டின் ஏரியாவா இருக்கும். இந்த மாதிரி அமையும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த நாலாம் இடம் எப்படி அமையுங்கிறத வச்சு நம்ம முடிவு பண்ணலாம். ஏன்னா அந்த கிரக அமைப்பு தான் அந்த ஒரு ஜாதகத்தை நம்ம லக்னத்தை வச்சுதான் கணிக்கப்படும். அப்ப லக்னம் நல்லா இருக்கணும் அப்படின்னா லக்னம் எங்க ஒண்ணு அஞ்சு ஒன்பது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஆஹ் மனம் ரீதியா அட்டாச்மெண்டா இருப்பாங்க. இதே ரெண்டு நாலு ஆஹ் பத்துல எல்லாம் சம்மந்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பொருளாதார சிந்தனைகள் அதிகமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த மாதிரிதான் நம்ம லக்னத்தை வச்சு கணிக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு பாவத்தை வச்சு கணிக்கிறோம். அப்ப குழந்தை குழந்தையை பத்தி நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அஞ்சாம் இடத்தை எடுக்கிறோம். அப்ப அஞ்சாம் பாவம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிக்கலாம். அப்ப குழந்தை நமக்கு பிறக்க கூடிய குழந்தை எப்படி இருக்கும், இல்லை நம்ம குழந்தையினால நமக்கு ஜீவனஸ்தானம் உண்டா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து நாம அதை பார்க்கலாம். இதே பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலமா அவருக்கு ஜீவனம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதே அசுப கிரகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்களாம் அவருக்கு அவமானம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு லக்னாதிபதி வேலை செய்வார். அப்ப அந்த லக்னத்தை வச்சுதான் நம்ம ஒண்ணு முடிவு பண்ணுவோம். அப்ப லக்னாதிபதி அஞ்சுல இருக்காருன்னா குழந்தைக்கு அவருக்கு நல்ல ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்ல அஞ்சு குரியவன் லக்னத்துல இருந்தாலும் நல்ல அட்டாச்மெண்ட் இருக்கும்னு சொல்லலாம். அதே வந்து நல்ல பார்வையா இருந்துச்சுன்னா குழந்தை ஒழுக்கமா வளரக்கூடிய இருக்கும். நம்முடைய ஒழுக்கத்தை குறிக்கக்கூடியதே பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவம். அப்ப அஞ்சு குரியவன் நல்லா இருந்தாருன்னா நாம நல்லபடியா வளருவோம். இதே பார்த்தீங்கன்னா அதுல அசுப பார்வைகள் இருந்தா கட்டாயம் வந்து அவங்ககிட்ட ஒரு ஏதோ ஒரு கெட்ட பழக்கங்களோ இல்லை திருட்டுத்தனமோ இல்லை ஏமாத்துற விஷயமோ ஏதோ ஒன்று இருக்கும் அவங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி தான். அது எந்த கிரகம் எப்படி அமையுதோ அது சார்ந்து வரும். ஏன்னா சனி பகவான் இருக்கா, ராகு இருக்கா, கேது இருக்கா, இது சார்ந்த விஷயங்கள் எப்படி அமையுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அப்போ ஒரு குழந்தை நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எப்படி இருக்குங்கிறத நாம லக்னத்தை வச்சு பார்க்கலாம். ஏன்னா லக்னத்திலிருந்து அஞ்சாம் இடங்கிறது குழந்தை, அந்த குழந்தையினுடைய அமைப்பு எப்படி இருக்கும், குழந்தை நமக்கு எந்த மாதிரி ஃபேவரா இருப்பாங்களா இல்லையா, இந்த வருங்காலத்துல அவங்களுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வச்சு நம்ம முடிவு பண்ணலாம். அதனாலதான் ஒரு ஜாதகம் எடுத்தோம்னா லக்னம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. அப்போ லக்னம் நல்லா இருந்தாங்கன்னா அந்த ஜாதகர் எல்லா விதமான சுக போகத்தையும் அனுபவிப்பார். இல்லை அப்படின்னா அவங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அத லக்னாதிபதி ஆறு ஆறாம் இடத்துல உட்கார்ந்து இருக்காருன்னா அவர் நோய் ஸ்தானத்துல பாதிக்கப்படுவார். ஏன்னா ஆறுங்கிறது நோய் ஸ்தானம். அப்ப நோய் சார்ந்த பிடியில பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த நோய் எந்த மாதிரி நோய்க்கோ அந்த கிரக அமைப்பை பொறுத்து மாறுபடும்.
அதே மாதிரி லக்னாதிபதி ஆறுல இருக்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு எப்பயுமே ஒரு நாலேஜ் இருக்குன்னு சொல்லலாம். வேலையை திறமையை செய்யக்கூடிய அமைப்புல இருக்கும். அதுவும் எல்லாமே பாத்தீங்கன்னா லக்னாதிபதி சிறப்பான விஷயங்கள் சுப பார்வையிலோ சுப நட்சத்திரத்திலோ இருந்தா மட்டும்தான் அது சிறப்பா வேலை செய்யும். இல்லை அப்படின்னா அதனால அவங்க பாதிப்பை தான் சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்ப ஆறுக்குரியவன் எடுத்தோம்னா வேலை சார்ந்த விஷயங்கள் அதுவே வெற்றியும் கூட. அப்போ தான் செய்கிற வேலையில வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத ஆறாம் இடத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணலாம். அப்போ லக்னாதிபதி எப்படி வேலை செய்வார்? இப்போ ஒருத்தர் ஒரு கம்பெனியில நல்லா வேலை செய்யறாரு அப்படின்னா அவர் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்காரு இல்லையா? அப்போ இவரு தான் இந்த எல்லாத்தையும் நல்லா அந்த கம்பெனியில இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இவர் வந்து பல வருஷமா வேலை செய்யற நம்பிக்கையா அந்த அவரை ஒருத்தர் வந்து நம்புவாங்க இல்லையா? காரணம் என்னன்னா அவருக்கு ஆறாம் இடத்துல சுப கிரகம் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இவருக்கும் அவருக்கும் ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். அப்போ இவர் செய்யற வேலைகள்ல ஒரு சிறப்பான விஷயங்கள் இருக்கும். ஆஹ் எதையுமே நேர்த்தியா செய்ய செய்யக்கூடியவரா இருக்கும், திறமையா செய்யக்கூடியவரா, நேர்மையா செய்யக்கூடியவரா இருக்கும். அதனாலதான் வந்து அந்த கம்பெனில பல வருஷமா அவர் இருக்கிறதுக்கு காரணம். ஏன்னா சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வேலையை ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி, மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி மாத்திரமும் உண்டு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு இடத்துல இருக்க முடியாத சூழ்நிலை வரும். ஏன்னா அந்த கிரக அமைப்பு. இப்ப மூணாம் அதிபதி ஆறுல இருந்தார் அப்படின்னா கட்டாயம் ஒரு இடமாற்றம், வேலை சார்ந்த விஷயங்கள் ஒரு இடமாற்றத்தை அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இடம் மாறும் அப்படிங்கிறது. அப்போ அந்த கிரக அமைப்பு தசா புத்திகளையும் நம்ம பார்க்கும்போது அந்த தசா புத்திகள் பிளஸ் லக்னாதிபதி அதே மாதிரி நடக்கக்கூடிய பாவம் அது எல்லாத்தையுமே நம்ம மேட்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க எந்த மாதிரி விஷயத்துல இப்ப இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஜாதக ரீதியா நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஆறுக்குரியவன் நல்லா இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு செய்யக்கூடிய வேலை சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்ப ஏழு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலத்திரம் சொல்லக்கூடிய இல்லையா? கலத்திரம்னா என்ன? கணவன் மனைவி, ஆண் ஜாதகமா இருந்தா மனைவியும் பெண் ஜாதகமா இருந்தா கணவனாகவும் வரக்கூடியதான் ஏழாம் பாவம். அப்ப இந்த ஏழாம் பாவம் நல்லபடியா இருந்ததுன்னா இப்போ பத்தாம் அதிபதி ஏழுல இருந்தாங்கன்னா கட்டாயம் ஒரு வேலை ரீதியா அவங்க சம்பாதிக்கக்கூடிய அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா வேலையை சம்பாதி சம்பாதிக்கக்கூடிய மனைவியா அவங்களுக்கு அமைவாங்க. இதே ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதி ஏழுல இருந்தார் அப்படின்னா கட்டாயம் வந்து அவங்களுக்கு ஒரு நோய் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும். ஆனா பொருளாதார விஷயங்கள்ல ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய அவங்களும் இருக்கும். இருந்தாலும் நோய்க்கு செலவாகும், வருமானமும் சம்பாதிப்பாங்க, நோய்க்கும் செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா அது சுக பார்வையில வச்சு நோய் இருக்கிற அந்த வருமானம் வரும். அந்த ஒருத்தருடைய ஜாதகத்தை வச்சுதான் நம்ம எப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். நம்ம இப்ப பொதுவா பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இதே வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தை வச்சு அவங்களுடைய மனைவி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ண முடியும். சரிங்களா? அப்போ இந்த ஆஹ் ஏழாம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கலத்தரம் சொல்லியாச்சு. அப்ப அந்த கலத்தரம் எப்படி அமையுங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ சுப பார்வை இருந்தது, சுப கிரகம் இருந்ததுன்னா கட்டாயம் ஒரு வேலைக்கு போற மனைவி அமையும், ஆஹ் நல்ல வருமானம் இருக்கக்கூடிய அமைப்பு. இதே அசுப கிரகமா இருக்குது அப்படின்னா இதே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ திருமணம் ஆனதுக்கு பிறகு டைவர்ஸ் வாங்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சுப பார்வையிலோ சுப கிரகமோ அங்க இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு வாக்குவாதம் இருந்துகிட்டே இருக்கும். இதே கேது ஆஹ் ஏழாம் இடத்துல இருக்காரு அப்படின்னா மனைவிக்கும் அவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடுகள் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த பிரிவினை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தசாபுத்தி காலங்கள் வரும்போது தான் முடிவு பண்ணும். இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு மன ஒற்றுமை இல்லாம ஒரு தனி தனிமையை விரும்பக்கூடிய அமைப்புல நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஒற்றுமை இல்லாம ஒரு குடும்பம் ஓடிக்கொண்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா வெளியே பாக்குறவங்களுக்கு அதை பத்தி தெரியாது. ஆனா உள்ளுக்குள்ள அவங்க கேரியும் பண்ணுமா ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனா அதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. ஆனா வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா அவங்களுடைய பாவம் அப்படிதான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு, ஏன்னா கேதுனாலே பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாம வச்சுக்குவாங்க. ஆனா நீ வந்து வெளி வெளி உலகத்துக்கு நம்ம வந்து கணவன் மனைவி, வீட்டுக்குள்ள நீ யாரோ நான் யாரோ அப்படிங்கிற கான்செப்ட்ல வாழ்றவங்க தான் இந்த கேது அந்த கிரகம் இருக்கும்போது இந்த கான்செப்ட் வரும். அதே சுப கிரகமோ சுப பார்வையோ. ஹலோ ஹலோ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. ஜாதகம் வேணா இப்ப அம்மாவோட ஹெல்த் இஷ்யூ பத்தி தெரிஞ்சுக்கணுமா? பன்னெண்டுக்கு ஒரு நம்பர் சொல்லுங்க. இப்ப பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு ஏதாவது அதாவது நரம்பு சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது போயிட்டு இருக்குங்களா? அதான் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. அதாவது எது சார்ந்து போய்கிட்டு இருக்காலும் அது கேட்கணும். நரம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு அதான் ஏன்னா வந்து நரம்பு சம்பந்தமான விஷயங்கள் தான் எங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புலாம் வருது. என்ன அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. சரிங்களா? ஆஹ் ஏன்னா அவங்களுக்கு ஹெல்த் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கவனமான காலகட்டமா போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதனால கொஞ்சம் மருத்துவ சார்ந்த விஷயங்களும் பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலும்பு சார்ந்த விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா எலும்புல பார்த்தீங்கன்னா நரம்பு வந்து அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கு.
சரி
சரிங்களா? அதனால பார்த்தீங்கன்னா அந்த அடப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, நரம்பு ரத்த ஓட்டத்துல அடைப்பு இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம்.
சரி.
சரிங்க. இப்ப என்ன ஹாஸ்பிட்டல் இருக்காங்களா?
வீட்டில் இருக்காங்க.
கீமோ போயிட்டு இருக்கு. ஓகே, சரி, ஓகேங்க. ஆமா, ஏன்னா அவங்க அதனாலதான் பிளட் சர்க்குலேஷன், பிளட் அடைப்பு அப்படிங்கிற மாதிரி வருது. சரிங்களா? கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய அமைப்பு. ஏன்னா ரத்தம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா உடம்பு ஓடக்கூடிய ரத்த ஓட்டத்துல அதெல்லாம் நரம்பு சார்ந்த விஷயங்கள். நம்ம நரம்பு ஓடக்கூடிய ரத்தத்துல பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்புல இருக்கு. கொஞ்சம் கவனமா வந்து பார்த்துக்குங்க. சரிங்களா? ஏன்னா அது எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்க ஒரு ஆறு மாசம் காலம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆமா ஆமா, அதுக்கப்புறம் தான் ஒரு மாற்றம் தெரியும். அதனால கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க முருகனுக்கு வந்து ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. ஆமா, பழனிக்கு வேண்டுதல் வச்சுக்கோங்க. சரிங்களா? பழனி முருகனுக்கு வேண்டுதல் வைங்க. வேண்டுதல் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் ஏற்படும். சரிங்களா? நாளை இல்லைங்க, நீங்க நீங்க உங்களால் எப்போ போக முடியுமோ போயிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு வேண்டுதல் வைங்க. சந்தனம் இல்லை, மேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போகர் சந்தனம் வந்து விபூதி கொடுப்பாங்க, அதை வாங்கிக்கோங்க. ம் இல்ல அது வேண்டாங்க. நீங்க வந்து பழனி மலை போனீங்கன்னா போகருடைய சமாதியில பார்த்தீங்கன்னா அங்க வந்து விபூதி கொடுப்பாங்க. அந்த விபூதி வாங்கி வந்து டெய்லி வந்து அவங்களுக்கு வச்சு விடுங்க, நல்லா இருவாங்க. அதான் அதான். ஏன்னா கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் உடல் ரீதியான விஷயம் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கு. ஒரு ஆறு மாச காலம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? முருகன் வழிபாடு இருங்க. ஆஹ் முருகன் பார்த்துக்குவார். ஹலோ, சொல்லுங்க. ஆ வணக்கம், சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
இல்ல, டேட் ஆஃப் பர்த் வந்தாங்க. உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க. திருமணம் சார்ந்த கேள்விங்களா? சரி, ஓகேங்க. பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க. பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா திருமணம் சார்ந்த கேள்வி பாத்தீங்கன்னா இப்போதைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்குங்க. அதுக்கான நேர காலம் அப்படிங்கிறது இப்போ இல்லாம இருக்கு. சரிங்களா? இந்த திருமண காரியங்கிறது பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு வருட காலம் உங்களுக்கு போகணும். போனதுக்கு அப்புறம் தான் திருமண காரியம் கைகூட அமைப்புல இருக்கு. அது வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்கும். ஏன்னா அதாவது பெண் பார்க்கறது பக்கத்துல வரும், அதாவது எல்லாம் முடியிற மாதிரி ஸ்டேஜ் வரும். இருந்தாலும் பாத்தீங்கன்னா தள்ளி போயிடும். சரிங்களா? அந்த மாதிரிதான் இப்ப இருக்கிற காலகட்டங்கள் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அது கொஞ்சம் அந்த திருமண தடை நீங்கிறதுக்கு பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த அம்மன் கோவிலுக்கு வந்து நீங்க ஒரு பாலாபிஷேகம் பண்ணுங்க. பாலாபிஷேகம் பண்ணும்போது ஒரு மாற்றம் கிடைக்கும். சரிங்களா? ஆஹ் ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க சார். சார் டேட்டா பர்த் வேணா, ஏன்னா உங்களுடைய பர்சனல் இதை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய கேள்விகள் சொல்லுங்க. மேரேஜுக்காக கேட்குறீங்களா? பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க. ஆ லைன் இருங்க, ஒரு நிமிஷம் லைன் இருங்க.